வணக்கம் நண்பர்களே. ஒரு பிரபல நடிகர் கலந்துக்கிற ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒரு குறிப்பிட்ட ஊரில் நடக்குது. அந்த பரப்புரை கூட்டம் குறித்த அறிவிப்பு வந்து பல நாட்களாக பேசப்பட்டு வருது. ஜனங்களும் வந்து ஆர்வமாக அந்த இடத்துக்கு வராங்க, கூடியிருக்காங்க, காத்திருக்காங்க. அந்த நடிகர், குறிப்பிட்ட அந்த நடிகர் வந்து ஒரு சில மணி நேரம் லேட்டாக வர்றாரு, மக்களை பார்க்குறாரு, கடந்து போகிறாரு. இதில் வந்து எந்த விதமான நெருக்கடியும் கூட்ட நெரிசலோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படி நான் சொன்ன மாதிரியே இயல்பாக நடந்தா. ஆனால் இதோ விஜய் புறப்பட்டு விட்டார், தளபதி விஜய் புறப்பட்டு விட்டார். அவரது வீட்டு வாயில் கதவுகள் இன்னும் திறக்கப்படவில்லை. ஆனால் தளபதி அவர்கள் காரில் ஏறிவிட்டார். அவரது வீட்டு காம்பவுண்டு கதவு வந்து திறப்பதற்காக காத்திருக்கிறோம். கேமரா வச்சுட்டு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். இதோ வருகிறார், இதோ திறக்க போகிறது கதவு, இதோ வந்து விட்டார். அவரது காரினுடைய முன்பக்கம் தெரிகிறது. இதோ கார் கேட்டை விட்டு கடந்து வெளியில் வருகிறது, நமது கேமராவை கடந்து செல்கிறது. வெளியில் மக்கள் வெள்ளம். அவை மக்கள் வெள்ளம் அல்ல, மக்கள் தலை அல்ல, மக்கள் அலை. இப்படி ஒரு இப்படி ஒரு அறிவிப்போட, இப்படி ஒரு பில்டப்போட ஒரு பிரபல நடிகருடைய அரசியல் பயணம், அரசியல் பரப்புரை பயணம் தொடங்கினா அது மக்கள் மத்தியில் என்ன மாதிரி எதிர்பார்ப்பை ஏற்படுத்துங்கிறத நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கரூரில் 42 பேர் செத்துட்டாங்க. இந்த செத்ததுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரும் வந்து மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருந்தா தன்னால் ஏற்பட்ட இவ்வளவு பெரிய ஒரு துயரத்தை கூசாம வந்து அரசு மேல தூக்கி பழிய போடுறதுல குறியா இருப்பான் இந்த விஜய் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த அரசு இதை பத்தி ஒன்றும் கவலைப்படல. அரசு வந்து அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டாங்க. ஆனா பழியை அரசு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இது அரசு கூட்டிய கூட்டம் அல்ல, அரசின் நலத்திட்ட உதவிகளை வாங்க வந்து செத்து போனவங்க கிடையாது. அல்லது முதல்வரோ அல்லது அமைச்சர்களோ போய் அதனால் ஏற்பட்ட நெரிசல்ல இவங்கெல்லாம் செத்துடல. அல்லது திமுக கூட்டம் ஒன்றை கூட்டி அந்த கூட்டத்துக்கு இவங்கெல்லாம் போய் அப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டு செத்ததும் இல்லை. ஸோ எந்த வகையிலும் அவங்க சம்பந்தமே இல்லைங்க. ஆனால் பழியை தூக்கி அவங்க மேலே தான் போடணுங்கிறதுல குறியா இருக்கான் விஜயும் அவனுடைய அந்த அயோக்கிய ராஸ்கல்ஸ், அவங்க கூட இருக்கிற அயோக்கியர்களும். இதுக்கு சிலர் ஒத்து ஊதுறாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர்கள்லாம் எப்பேற்பட்ட சுயநலவாத கும்பல், மக்கள் விரோத கும்பல், அவங்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உள்பட நம்ம பேசியிருக்கோம். சரி, இப்போ ஏன் இதை பேசுறேன் திரும்ப அப்படின்னா, இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுல சம பங்கு விஜய்க்கு இருக்கிற பங்கு அளவுக்கு ஒரு முக்கியமான கும்பலுக்கு அந்த பங்கு இருக்கு. அது யாருன்னா மீடியா அப்படிங்கிற இந்த பத்திரிகை, மீடியா மற்றும் இந்த சமூக வலைதள அந்த பகுதிகள், இவங்க அத்தனை பேருக்குமே இதில் சம பங்கு இருக்கு. அத்தனை பேருக்கு நான் எப்படிங்க பொத்தாம் பொதுவாக பழி போட முடியும்னா, நான் பொத்தாம் பொதுவாக பழி சொல்ல, தன் பொறுப்பை உணர்ந்து மிகுந்த எச்சரிக்கையாக வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் வந்து நம்ம இந்த மீடியாவில் இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து அவர்களால் தான் ஓரளவுக்கு இந்த உண்மையான நிலை மக்களை போய் சேர்ந்துருக்கு. இல்லைன்னா இந்த தவிட்டு தற்குறி பாய்ஸோட பொய் மட்டும்தான் ஜனங்களை போய் சேர்ந்துருக்கும். இவங்க பழி போடணும் பழி போடணும் துடிச்சாங்க பாருங்க, அந்த பழி மட்டும்தான் போய் சேர்ந்துருக்கும். இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள், நடுநிலையோடு பேசக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து இருந்ததுனால தான் இப்ப வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாம முடங்கி போய் கிடக்குறான் இந்த விஜய். இப்ப வரைக்கும் தலைமறைவா சுத்திக்கிட்டு இருக்கான் புஸ்ஸி ஆனந்த். இன்னும் வடநாட்டை விட்டு இந்த பக்கம் எட்டி பார்க்க கூட தைரியம் இல்லாம அங்கேயே வந்து கிடக்குறான் ஆதவ் அர்ஜுனா. அந்த சிடிஆர் நிர்மல்குமார் எங்க போனான்னே தெரியல. இது யாராலுன்னா இந்த நடுநிலை பத்திரிகையாளர்களால தான். உண்மையை மட்டுமே வந்து எடுத்து சொல்கிற, நியாயத்தின் பால் நின்று பேசுகிற, விஜய் பக்கம் தப்புன்னா தப்பு தான்டா, அவன் எப்பேற்பட்ட நடிகன் தான் என்னடா அப்படின்னு கேட்கக்கூடிய நடுநிலை பத்திரிகையாளர்களால தான் இப்போ வரைக்கும் இவர்களால் தலை காட்ட முடியாம வெக்கப்பட்டுக்கிட்டு கூனி குறுகி போய் வந்து அவன் வீட்டிலே உட்கார்ந்துட்டு இருக்கான். அதே நேரம் சில பத்திரிகையாளர்கள், சில ஊடகங்கள், இப்ப நான் முதல்ல சொன்ன ஒரு வர்ணனை, லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிற பேர்ல ஒரு வர்ணனை, இந்த வர்ணனையை செஞ்சவங்க எல்லாம் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களால தான் இந்த மாதிரி ஸ்டாம்பீடு வந்து ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி நெரிசல் ஏற்பட்டுச்சு, மக்கள் கொத்து கொத்தா செத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை யாராலும் மறுக்க முடியாது. இந்த குற்றச்சாட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 10 நாட்களாக இந்த குற்றச்சாட்டை இன்னும் சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. இப்போ நம்ம அதை முழுசா சொல்லணும், அம்பலப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இது நான் பேசுறேன். அன்னைக்கு சனிக்கிழமை காலையில் நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். எப்படி வருது இந்த கூட்டம், ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவிட்டுட்டு, அதுக்கு அடுத்து இவன் பேசி முடிச்ச உடனே இவன் எப்படி ஃபுல் சரக்குல வந்து மப்பில் உளறிட்டு போனான் அப்படிங்கிறதையே வந்து நம்ம ஒரு வீடியோவை பதிவு பண்ணி போட்டிருந்தோம். அன்னைக்கு இரவு தான் வந்து இந்த ஸ்டாம்பீட் நடந்தது. அந்த ஸ்டாம்பீட் முடிஞ்ச பிறகு நள்ளிரவில் நம்ம இன்னொரு வீடியோ அந்த மரணங்கள் குறித்து நம்ம போட்டிருந்தோம். அந்த ஒரு நாளில் நடந்த நிகழ்வை மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க. இவன் வீட்டை விட்டு புறப்பட்டான், தனி விமானத்தில் ஏறுறான். எங்க ஏர்போர்ட்டில். அது வரைக்கும் லைவ் போகுது. நான் இந்த டிவி அந்த டிவின்னு சொல்ல, ஆல்மோஸ்ட் எல்லா சேனலுமே வந்து அதை பண்ணாங்க. எல்லா பிரபல சேனல்களும் இதை பண்ணாங்க. என்னன்னா அதில் அவன் பயன்படுத்திய வார்த்தைகள் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர மற்றபடி எல்லாருமே இந்த ஒரே நோக்கத்தில் தான் அவங்க வந்து அந்த லைவ் வர்ணனையை வந்து போட்டாங்க.
இந்த லைவ்ல விஜயனுடைய கார் வந்து விமான நிலையத்தில் நுழையுது. காரை விட்டு இறங்கி அவர் தனி விமானத்துக்கு போறாரு. தனி விமானத்தில் ஏறுறாரு. அது வரைக்கும் லைவ். அதுக்கப்புறமா போடுறாங்க பாருங்க, உங்கள் விஜய், உங்கள் விஜய், உயிர் விஜய், மயிர் விஜய்னு போட்டுக்கிட்டே இருக்கான். ஏய், லைவ் தானடா போடுறீங்க, எப்படி பேக்ரவுண்ட்ல இந்த பாட்டு வருதுன்னு நான் யோசனை இருக்கேன். இது வந்து ஒரு பெய்டு லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியல. நான் நினைக்கச்சே இவங்கெல்லாம் வந்து நேர்மையானவங்களாச்சே, இருக்கிற அந்த லைவ்னா அவன் வீட்டுல இருந்து இங்க வந்தான்றதை லைவா சொல்றாங்க போலதுன்னு பார்த்தா இதுக்கு பின்னணியில மசாலா பாட்டு ஒண்ணு. அப்புறம் இந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அவன் போய் சேர்ந்துட்டான், எங்க திருச்சியில விமான நிலையத்துக்கு போயிட்டான். அப்புறம் அங்கிருந்து லைவ் ஆரம்பிக்குது. நாமக்கல் வரைக்கும் வந்து பஸ்ஸு போறது, பஸ்ஸு நடியில எல்லாத்தையும் வந்து அவங்க லைவா காட்டிக்கிட்டே போறாங்க. அந்த பஸ்ஸு கூட போறாங்க. ட்ரோன் கேமரா வைக்கிறாங்க. எவ்வளோ பேர் எங்கெங்கெல்லாம் கூட்டம் கம்மியா இருக்கோ அங்கே அந்த ட்ரோன் கேமரா ஆஃப் பண்ணிடுறாங்க. எங்கெல்லாம் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கோ அங்கே அப்படி பெருசாக காட்டுறாங்க. இது வந்து தலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது மக்கள் அலை. விஜய்க்காக கூடிய கூட்டம், விஜயை பார்ப்பதற்கு தவம் கிடக்கிற மக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் எப்படி வந்து கூடி நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு கூடவே சொல்லிக்கிட்டே வராங்க. இப்போ அந்த செய்தி வாசிரியவங்க லைவ் சொல்றாங்கல்ல, அது பத்தாதுன்னு இப்போது பத்திரிகையாளர் இன்னார் வந்து அங்கே உக்காந்துட்டார். இந்த பத்திரிகையாளர்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அதுவும் குறிப்பாக ஒரே ஒரு பத்திரிகையாளராக தான் கூப்பிடுவாங்க. ஒரு பிரபலம் நம்ம மூத்த பத்திரிகையாளர்கள், அண்ணன்கள், அவங்களெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க காரி துப்பிடுவாங்க. ஏன்னா டே இதெல்லாம் வந்து ஒரு செய்தி சொல்கிற லட்சணமாடான்னு கேட்டுருவாங்க. அதனால அந்த விஜய்க்கு ஒரு ரசிக மனப்பான்மையோடய இருப்பான் பாருங்க எவனா ஒருத்தன், அவனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு சொல்லுங்கள் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு உடனே அவன் ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துவான். இப்போ இந்த நியூஸ் படிச்சாங்களே அந்த அம்மா அல்லது அந்த நியூஸ் படிக்கிற நபர், இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிடணும் அவருக்கு. இப்போ அந்த அந்த வர்ணனை சொல்றாங்களே, லைவ் வர்ணனை, அவங்கள தூக்கி சாப்பிட வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு வந்துடுது. உடனே வந்து இவர் ஆரம்பிப்பார் பாருங்க. விஜயை வந்து பல பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அவருக்கு கூடுற கூட்டம் ஓட்டம் மாறாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சும்மாங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்புறம் எம்ஜிஆர் கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவார், ஜெயலலிதா கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவார். இன்னும் எப்போ அவர் போய் அந்த இடத்துக்கு போய் சேருவாருங்கன்னு நினைக்கிறீங்க சார் அப்படின்னு அங்கே செய்தி வாசிக்கிறவங்க கேட்பாங்க. இங்கே விஜய்க்காக வாசிக்க உட்காந்துருக்காரு இல்லை அவர் பத்திரிகையாளர், அவர் உடனே வந்து கேட்பார். அவர் மெல்ல இப்போதான் வந்து மனித அந்த தலைகளுக்கு நடுவே அப்படியே வந்து அவர் மிதந்து அப்படி போய்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் போய் சேருவதற்கு 3-4 மணி நேரத்துக்கு மேலே ஆகலாம். இது வந்து எம்ஜிஆருக்கு இப்படித்தான் நடந்திருக்கு, ஜெயலலிதா கூட வந்து இப்படித்தான் காக்க வச்சு போயிருக்காங்க அப்படின்னு வந்து இவர் வாசி வாசின்னு வாசிக்கிட்டே இருப்பார். அப்புறம் வந்து அங்கே சேர வேண்டிய இடத்துக்கு போகாது வண்டி.
இப்போ சேர வேண்டிய இடம் இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம், 500 மீட்டர் தூரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆரம்பிப்பாங்க புதிய வாசிப்பு. என்னன்னா, இப்போ அவர் வந்து பேச வேண்டிய இடம் 500 மீட்டர் தூரத்துல தான் இருக்கு. ஆனா இங்க கூடியிருக்கிற கூட்டத்தை பார்த்தா, எது அரை கிலோமீட்டர் தூரம், இந்த கூட்டத்தை பார்த்தா அவர் போய் சேருவதற்கே இன்னும் பல மணி நேரம் ஆகும் போல இருக்கு. ஏன்னா வண்டி வந்து ஒரு அங்குல அங்குலமாக நகர்ந்து போகுது. பார்த்தா வந்து இதுல என்ன கொடுமைன்னா, இந்த ரெண்டு பக்கத்துல இருக்கிற கூட்டம், ஒரு இந்த பக்கம் ஒரு 10 அடி, அந்த பக்கம் ஒரு 10 அடி, அந்த பக்கம் பார்த்தா பொட்டல் காடா இருக்கும், ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஆனா பஸ்ஸு நடுவில் போகும். நான் சுத்தலி இந்த லாரன்ஸ் ஒரு படத்துல சொல்லுவான், யாருக்கெல்லாம் பயமாகுதாலும் அவங்கெல்லாம் என் சுத்தி வந்து உட்காந்துன்னு கேட்பான் பாருங்க. அந்த மாதிரி தான் அது. பஸ்ஸு நடுவில் போகுது, ரெண்டு பக்கமும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கூட்டம், அந்த பக்கம்லாம் எம்டியா இருக்கு. இவனுங்களெல்லாம் டேய் தள்ளி போங்கடா, நான் போய் சேர்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக துப்பு இல்லை அவனுக்கு. என்னது அப்படி சொல்லிட்டா வந்து இவனுடைய உண்மை என்னன்னு அம்பலமாயிட்டல, அதனால வந்து அதை செய்ய மாட்டான். செய்யாம இன்ச் பை இன்ச்சா லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு பேனு சிரிச்சுக்கிட்டு அப்படி போய் அங்கே அந்த பாயிண்ட்டை வந்து அடைவதற்கு இவன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுத்துப்பான். அதுக்கப்புறம் அங்கே சுற்றிலையும் வந்து நிறைய கூட்டம் கூடின மாதிரி இருக்கும், அதை ட்ரோன் ஷாட்டாக எடுத்து போடுவான். இதெல்லாம் செய்யறது யாரு? இதெல்லாம் தான் செய்தி. ஒரு செய்தியை சொல்லுகிற லட்சணம் வந்து இதுதானா? ஒருத்தன் ஒரு ஊருக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு வரான், ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சிக்கார, அவனை வந்து நீங்க ப்ரொஜெக்ட் பண்ற விதம் வந்து இதுதானா? ஆனா என்னதான் அவன் காசே கொடுக்குறானே கூட வச்சுக்கோங்க, காசே வாங்கி நீங்க காசுக்கே கூவுனா கூட இப்படியா? இது வரைக்கும் நான் எந்த தலைவருக்குமே அதை பார்க்கலையே, எந்த தலைவருக்குமே நீங்க அதை செய்யலையே. நீங்க இதுக்கு முன்ன சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் ஒரே ஒரு ரோட் ஷோ, அது ரோட் ஷோ கூட கிடையாது, ஏன்னா ரோட் ஷோ வேண்டான்ட்டார். போயஸ் கார்டன்லேருந்து வேலப்பஞ்சாவடி வரைக்கும் அவரது கார் வந்து வந்தது. பெரிய அறிவிப்பு கிடையாது, யாரையும் கூப்பிடல, கூட்டம் சேர்க்கலை, எந்த விதமான அறிவிப்பு பலகையெல்லாம் வைக்கல. ரசிகர்கள் சில நிர்வாகிகள் மட்டும் ஆர்வத்தில் அங்கங்கே சில பேனர்கள் வச்சாங்க. போலீஸார் வந்து அந்த பேனர்கள் பற்றி சொன்ன உடனே அதெல்லாம் தூக்கிட சொல்லிட்டாரு ரஜினி சார். ஆனால் வீட்டிலிருந்து அங்கே வந்து சேர்றதுக்கு அவருக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. வர்ற வழியெல்லாம் ஜனங்க தான். ஆனால் வந்து எங்கேயுமே வந்து வண்டியை வந்து ஹால்ட்டு பண்ணல, நிப்பாட்டல, இன்ச்சு பை இன்ச்சாக ஊர்ந்து காட்டல. இதை விட பெருங்கூட்டம் அது. அப்படி சர்ருன்னு வந்தார். அங்கே வந்து கூட்ட நிகழ்ச்சிக்கு வந்தார், பேசினார், ஷார்ப்பாக இதை முடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஆனால் அவருடைய அந்த பயணத்தை ஒரு 2 மணி நேர பயணம்னே வச்சிடலாமே, அதை லைவ் போடவே இல்லை நீங்கள். அதை லைவாக வந்து இப்படி வர்ணனையோட பத்திரிகையாளர் ஒருத்தனை உட்கார வச்சு அவங்ககிட்ட வந்து வர்ணனை சொல்ல சொல்லி அதை நீங்கள் போடவே இல்லையே.
ஆக காசுக்குன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. இந்த கூட்டம் சேர்ந்ததுல உங்களுக்கு கணிசமான பங்கு இருக்கு தெரியுமா மீடியா நண்பர்களே, உங்களுக்கு கணிசமான பங்கு இருக்கு. இந்த மாதிரி வர்ணனை சொன்ன பத்திரிகைக்காரன், 1க்கு 10 அவனுக்கு பில்டப் கொடுத்த பத்திரிகைக்காரன், முதல்ல எல்லாம் அவன் ஆரம்பத்துலலாம் அவன் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு வந்து அவனை வந்து நம்ம அப்படி சொல்லி தட்டி கழிக்க முடியாது அப்படின்னு மனம் மாறிய பத்திரிகைக்காரன், இவங்களுக்கெல்லாம் இதில் கணிசமான பங்கு இருக்கு. அவர்கள் கைகளில் இந்த 42 பிணங்களினுடைய ரத்தம் படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தட்டி கழிக்கவே முடியாது. நீங்கள் இந்த கரூர் ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா, கரூரில் நடந்தது இயல்பாக நடந்த ஒரு விபத்து அல்ல, அது மேன்மேட் டிசாஸ்டர் தான். As rightly told the honourable justice, அவர் ரொம்ப சரியாக சொன்னார், இது வந்து விபத்து கிடையாது, இது மனிதன் ஏற்படுத்திய பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தீர்ப்பு நகல் இருக்கு, பார்த்துக்கங்க. வேணுமுன்னே நீங்களே ஏற்படுத்துனதுரா அதில் இந்த ஊடகத்தின் பங்கு பெருசு. காலையில நீ எத்தனை மணிக்கு 12:30 மணிக்கு வந்து பேசுவான் அப்படின்னு சொன்னது யாரு? இந்த புஸ்ஸி ஆனந்த். இந்த புஸ்ஸி ஆனந்த்ன்ற புறம்போக்கு எதில் அடிப்பீங்க? 12:30 மணிக்கு வந்துடுவான். இவன் பர்மிஷன் எத்தனை மணிக்கு வாங்கியிருக்கான்? 3லேருந்து 9 10 மணி வரைக்கும் 7 மணி நேரம் இவனுக்கு பர்மிஷன் கரூரில் மட்டும். ஆனால் இவன் அனௌன்ஸ் பண்ணது எப்போ? 12:30க்கெல்லாம் வந்து பேசி நொட்டுருவான் அப்படின்னாங்க. வந்துட்டானா அவன்? 12:30 மணிக்கு வரல, 2 மணிக்கு வரல, 3 மணிக்கு கூட வரல. பர்மிஷன் வாங்கின 3 மணிக்கு கூட வரல. அப்போ வந்திருந்தா கூட்டம் பல்லிழிச்சுன்னு வந்திருக்கும். நல்ல வெயில், ஜனங்க கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அங்கங்கே கிடைச்ச நடர்களை ஒதுங்கி அப்படியே இருந்தாங்க. பப்பரப்பேன்னு இருந்தது. அதையும் காமிச்சாங்க. அது அந்த வீடியோவும் இருக்கு. அப்போ வந்து தொலைஞ்சிருக்கலாம் மேடம். இந்த மீடியாக்காரங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? அவர் நாமக்கல்லேருந்து வர்றதே வந்து பெரும்பாடாக இருக்குது, அவர் வண்டி வந்து நகர முடியாத அளவுக்கு ஜாம் பேக்கடாக வருது, அவர் பின்னாடியே வந்து பல ஆயிரக்கணக்கான அவரது உயிருக்கு உயிரான நண்பா நம்பிகள் வந்து பின்னாடி, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் அந்த லைவ்ல இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்க. அவரது நண்பா நண்பிகள் வந்து பின்னாடியே வந்து ஒரு அலை போல வந்து சாலையில் வந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பில்டப்பினுடைய விளைவு என்ன தெரியுமா? அங்கே இருந்தவன் வந்து இன்னும் அலர்ட் ஆயிட்டான். போயிடக்கூடாதுடா, அவன் வந்துட்டான், நம்ம பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா புதுசாக வந்த கூட்டம் 3 மணிக்கு மேலே 4 மணிக்கு மேலே தான் வந்து அங்கே இருக்கிற அந்த மக்கள் வந்து சம்பள பணத்தை வாங்கிட்டு சரி அப்படியே வந்து இந்த இவனையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம், வர்றது வரான், ஏதோ ஒரு நடிகனை பார்த்தோம் அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு பெருமை கிடைக்கும், அவங்களுக்கு அது ஒரு பெருமை தானே, அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் அங்கே அடிபட்டு செத்த, மிதிப்பட்டு செத்தவங்க.
அவன் யாரால வந்தான்? ஓ, இன்னும் வரவே இல்லையே விஜய், டிவியில் சொல்றாங்கப்பா இன்னும் வரலையாம்பா, பெரிய பெரிய கூட்டத்தோட வந்து ஒரு அங்கலங்கமா நகர்ந்து வந்துகிட்டு இருக்கானா, நம்ம போயிட்டு பார்த்துட்டு அப்படி போயிடலாம், அப்படித்தான் வந்து கூடினாங்க. ஸோ இந்த கூட்டம் திரண்டதில் உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. யாருக்கு? ஊடகங்களுக்கு. அந்த இடியட்டுக்கு இருக்கிற அதே பொறுப்பு உங்களுக்கும் இருக்கு. இப்போ நீங்க ஏன் அந்த பில்டப் கொடுக்குறீங்க அவனுக்கு? என்னதான் காசு கொடுத்தாலும் குறைந்தபட்ச ஊடக தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு செய்தியை செய்தியா சொல்ற அந்த ஊடக தர்மம். இந்து என் ராம் மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகையாளர்களுக்கு இப்போதும் வழிகாட்டியாக திகழக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து அதை கடைசி வரைக்கும் வந்து அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு செய்தியை சொல்லும்போது செய்தியை மட்டும் முதல்ல சொல்லு, செய்தியை பத்தி உன்னுடைய பார்வை ஒன்று இருக்கும், அது அப்புறமா சொல்லு, அது வேற. இது வந்து நியூஸ், இந்த நியூஸை முதல்ல பதிவு பண்ணு. இந்த இடத்துல என்ன நடந்தது, கரூர்ல 42 பேர் செத்துட்டாங்க, அதுக்கு காரணம் வந்து இது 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 வந்து இப்படி இத்தனை இவங்கெல்லாம் இத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இத்தனை பேர் வந்து பிணவரையில் இருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து இன்னும் பாதிப்புல இருந்து மீளாமல் இருக்காங்க அப்படின்னு அந்த ஸ்பாட் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுதான் செய்தி. அந்த செய்தியை முதல்ல சொல்லு. அதுக்கப்புறமா வருது பாரு, அது வியூஸு, அது நியூஸு, இது வியூஸ். இந்த வியூஸை அப்புறமா சொல்லு. நல்ல ஆற அமர உட்காந்து ஒரு டீட்டெயில்டாக வந்து எழுதி உன் பார்வையை கூட வந்து அதில் சொல்லி, இது my view அப்படிங்கிறதையும் வந்து அதில் சொல்லி இதை அப்புறமா சொல்லு. இது வந்து இந்து ராம் அவர்கள் சொன்னது. ஒரு குறைஞ்சபட்சம் அந்த தர்மத்தை கூட நீங்கள்லாம் கடைபிடிக்க மாட்டீங்களா? ஒரு ரசிகனுடைய மனநிலையை விட மிக மோசமாக இருந்தது இந்த மீடியாக்கள் மனநிலை. இந்த விஜயனுடைய பரப்புரை பயணங்கள், விஜயனுடைய அந்த கூட்டங்கள், விஜயனுடைய அந்த 2 மாநாடு, இந்த நேரங்களில் தமிழ்நாட்டு மீடியாவினுடைய அந்த மனநிலை இருக்க, அது தற்குறி ரசிகர்களின் மனநிலையை விட மிக மோசமாக இருந்தது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பார்வை மட்டுமல்ல, பல மூத்த பத்திரிகையாளர்கள், நடுநிலை பத்திரிகையாளர்கள், நக்கீரன் கோபால், இந்து ராம் இவர்களை போன்ற நடுநிலையாளர்கள் பலரது பார்வை வந்து அதுதான். ஸோ நீங்கள் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து மாறுங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி இன்னொரு பேரிழப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் நடப்பதற்கு முன்னாடி ஊடகம் நிச்சயமாக திருந்தணும். நான் இதை வந்து ஒரு பெரிய பழியாவோ அல்லது திட்டணுங்கிறதுக்காகவோ நான் சொல்லலை. நான் வந்து 33 ஆண்டுகள் வந்து நான் ஊடக பணியில் இருக்கேன். பத்திரிகையாளர்னா அச்சு மீடியாவிலிருந்து இன்னைக்கு அந்த மின்னிதழ் மீடியா வரைக்கும் வந்து நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன்.
என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி ஒரு மோசமான காலகட்டத்தை நான் பார்க்கல அப்படிங்கிறதுனால வந்து நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்றேன். எனக்கு அதுக்கான தார்மீக உரிமை இருக்கு. ஊடகங்கள் முதலில் மாறணும். இந்த மாதிரியான ஒரு ஒருதலை பட்சமான பார்வை, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் தருகிற அந்த போக்கு, அதே போல வந்து தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக விஜய் போன்ற மக்கள் விரோதியை வந்து தூக்கி பிடிக்கிற ஒரு செயல் இப்போ வரைக்கும் வந்து அதை கொஞ்சம் கூட வெட்கமின்றி தொடர்றாங்க சிலர். இவ்வளவு பெரிய துயரம் நடந்துருச்சு, சரி நம்ம இனியாவது மாறிடணும், இவனை மாதிரி ஆட்களை வந்து நம்ம வளர விடக்கூடாது, இவனுடைய மென்டாலிட்டியை வந்து நம்ம இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற மனநிலை இன்னும் வந்து பலருக்கும் வந்ததா தெரியல. அவங்க இன்னும் கூட விஜயை தாங்கி பிடிக்கிற, விஜயை தூக்கி பிடிக்கிற, விஜய்க்கு சாதகமாக எந்தெந்த வழிகளெல்லாம் வந்து பூசி மெழுக முடியுமோ அப்படியெல்லாம் செய்கிற அந்த போக்கு வந்து இன்னும் தொடருது. அது நல்லதுக்கு இல்லை.